இயக்குனர் நிதின் வெமுபட்டி இயக்கத்தில் கனா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கும் திரைப்படம் கூரான். இப்படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக Shoba Chandrasekhar, Vimala Britto, actor Vijay Antony, director Ameer, producer Xavier Britto, director Ponram மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
Uh, first of all, uh, I would like to say thanks to Srimati Menaka Gandhi ma'am uh, from Kooran team uh, for taking uh, for for accepting this invitation and uh, taking the effort to come to this function. Uh, it means a lot actually. Uh, uh, இந்த இந்த படத்தோட கண்டென்ட் வந்து ஒரு ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட், ரொம்ப யூனிக்கான கண்டென்ட், ரொம்ப புதுசான ஒரு கண்டென்ட். இந்த படம் நான் பார்த்துட்டேன். So it it deserves a pan India attention. So ma'am, நீங்கள் வந்தது வந்து அந்த பேன் இண்டியா அட்டென்ஷன் கொடுக்கும் நான் நம்புகிறேன். ஸோ அப்புறம் அஹ், இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்க. அஹ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ஆக்சுவலாக இது வரைக்கும் சார் பண்ண படத்துலேயே ரொம்ப ரொம்ப புதுசான ஒரு ஒரு கான்செப்ட் இந்த படத்தில் இருந்துச்சு. ஸோ இந்த படத்தில் சார் வந்து டைரக்டர் சொன்ன மாதிரி ரொம்ப செட்டில்டாக நடிச்சிருக்காரு. அஹ் இந்த வயசுலேயும், அதாவது இருபத்தஞ்சி வயசுலேயும் நம்ம எல்லாரையும் இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்காரு. அஹ் அவருக்கு தெரியும், எனக்கு ஆக்சுவலாக எனக்கு மட்டும் இல்லை, வந்து விஜயகாந்த் சாருக்கு அவர் தான் குரு, அப்புறம் விஜய் சாருக்கு அவர் தான் குரு, விஜய் ஆண்டனி சாருக்கு குரு, சங்கர் சாருக்கு குரு, எனக்கு குரு, பொன்ராம், இன்னும் நிறைய technicians. So thanks for being an inspiration all the time sir. Thank you so much sir. And இந்த இந்த படம் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா ஒரு ஆக்சுவலாக எனக்கு வந்து ரீசெண்டாக சார் பண்ண படங்களில் ரொம்ப பிடிச்ச படம். நான் அவர்கிட்ட ஃபோன்லேயே நான் சொல்லியிருந்தேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஸோ டிசம்பரில் ட்ரீம் வாரியர்ஸ் இந்த படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா தேட்டரில் எல்லாரும் இந்த படம் பார்க்கணும் அப்படின்னு நான் எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன். And thank you, thank you so much.
ஆஹ் இந்த படக்குழு ஓட head director and the actor, the best actor, அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். மெயினாக என்ன சொல்லணும்னா, எவ்ரி ஒன் லவ் பெட்ஸ். அதுலேயும் முக்கியமாக வந்து டாக் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா the the love and emotion அந்த டாக் வந்து நம்மக்கிட்ட அது ஏன்னா ஏன்னா because I also love dog and I have a four dog at present. And சில சமயம் வந்து நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு பயந்துட்டு போகிற மாதிரி நான் ரொம்ப லேட்டாக வந்தால் அதுங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பேக் வழியாக நான் உள்ள வீட்டுக்குள்ளே போவேன். So that kind of attachment the dog will make you, because you can see what is real love, because Dog will give unconditional love. அதில் முக்கியமாக வந்து எனக்கு வந்து மாமா பற்றி தெரியும். டாகில் பயப்படுவாங்க, ஆனால் அவங்க எப்படி இப்படி டாகோட வந்து இவ்வளவு தூரம் வந்து பண்ணாங்கன்னு நான் படம் பார்த்துட்டு இருக்கும் போது வந்து I started admiring a lot. Then படம் முடிச்சிட்டு நான் கேட்டேன், எப்படி மாமா அப்படின்னு. இல்லைம்மா, முதல்ல லைட்டாக கொஞ்சம் பயமாக இருந்தது, அதுக்கப்புறமா வந்து அது முக்கியமாக வந்து அந்த ஒரு சீனில் வந்து என் நெஞ்சு மேலே படுத்துக்கும், அப்போ வந்து லைட்டாக பயம் இருந்தது. Then after that I started understanding the emotion and love between dog. எனக்கு வந்து வித்தியாசம் தெரியல. ஹியூமன் பீயிங்கோட வந்து the dog can emote the love and emotion more டீப்லிங்கிற அளவுக்கு வந்து எனக்கு வந்து வந்துருச்சு அப்படின்னாங்க. ஏன்னா because I know him very well. So a person could able to, அதாவது டாகோட அவ்வளோ கனெக்ட் இல்லாத பர்சனே வந்து இவ்வளோ ஒரு ஷார்ட் பீரியடில் could able to connect so much. Definitely all the dog lovers will love this movie, and definitely the press has to give support to such a movie for uh, newcomers and a small budget movie. And I would like to thank all of you. Thank you so much.
Srimati uh, Maneka Sanjay Gandhi ji, uh, beyond uh, the political um, forays, அவங்களோட people for animals பற்றி I like to just touch upon, because அவங்க ஒரு மோர் தென் டூ டெக்கேட்ஸாக அவங்க contribution to animals and then for their wellbeing is phenomenal. It's fascinating to have more than thirty hospitals and then to have about uh, five lakh of uh, members uh, being part of the association, and it's a very larger organization. And it's a non-governmental organization, that's more to be looked up. And the five lakhங்கிறது வந்து when we compare with the population of India, it is just zero point zero zero five. I'm sure uh, her dream should be thinking to have even more and larger uh, to start with. Thank you, and we are uh, truly honored with your presence, ma'am, uh, for honoring the film, uh, which is um, talking about a lot of uh, pets and pet lovers and uh, animal lovers உண்டான ஒரு படம் தான் Kooran. Um, S A sir, the legend, uh, legendary director, who's been um, given the cult films like uh, even நம்ம இன்னைக்கு நிறையா ஃபிலிம்ஸில் வந்து விஜயகாந்த் சாரோட பேக்ரவுண்டில் டிஃப்ரெண்ட் ரெஃபரன்சஸ் ரெஃபரன்ஸில் நம்ம பார்க்குறோம். அவரோட ஃபர்ஸ்ட் கமர்ஷியல் சக்ஸஸை கொடுத்தது வந்து S A sir as a director.
Plus also there are uh, the maximum number of films uh, with Vijayakanth சாரோட பண்ணது வந்து எஸ்ஏ சார் தான். More than eighteen plus films. That's very important and very important milestone, sir. Beyond that, of course, we know Vijay அண்ணாவோட complete route through through S A sir is a phenomenal contribution. Apart from that, there are legendary directors uh, are being created under his uh, um, guidance, which is very important for cinema industry, especially for Tamil industry. Uh, coming to Kooran, Vilavin Nayagan Thiru Siddharth Vipin, um, I think the songs has come out well, uh, the way it is touching the right emotions of the film. Uh, D O P Martin, um, அப்புறம் art director Vanaraj, director Nitin, overall team has come out, producer Vicky, overall எல்லாருமே ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கான்ஷியஸான ஒரு எஃபோர்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க. To say some few words about Kooran வந்து இந்த மாதிரி ஒரு young team, when they come out and bring out a film, the new thoughts, new technologies are used in this film. நாங்கள் இந்த படத்தோட ஃபஸ்ட்டு லுக் பார்த்துட்டு தான் we wanted really do this film அப்படின்னு வந்தோம். அந்த டாகோட எமோஷன் வந்து அதோட கண்ணில் அவ்வளோ ரொம்ப கிளியராக இருக்கும். It is really conveying something to all of us. இதனோட என்டையர் அஜெண்டாவே வந்து அஹ், அஹ், நம்ம வந்து அன்பு செலுத்துறதுக்கு ஆறு அறிவு தேவையில்லை, அன்பு இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் இதனோட கம்ப்ளீட் மெசேஜ். ஸோ அந்த ப- இந்த படத்தோட கான்செப்டும் அதுதான். இந்த இந்த dog, I will try to name, character name சொன்னால் அது கேரக்டராக நேமாக போயிடும், but I will still try to represent dog. Talk வந்து ஒரு பயங்கரமான ஒரு எமோஷன். அந்த எமோஷனை வந்து ஒரு துக்கம், ஆஹ் அது யார்கிட்ட சொல்கிறதுன்னு அதுக்கு தெரியாது. பட் அதனோட இன்டெலிஜென்ஸ் ஒரு லெவலில் இருக்குது. அந்த இன்டெலிஜென்ஸை தாண்டி அது கன்வே பண்ணணும். அது கன்வே பண்ணுற மக்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது அந்த அந்த சீனில் பண்ண போலீஸ் கேரக்டராக இருக்கலாம், அந்த நடித்த எஸ்ஐ சாராக இருக்கலாம், ஜட்ஜாக இருக்கலாம். அது try it's trying to convey some emotion. அந்த எமோஷனை எப்படி வெளியில் கொண்டு வர்றது, அதெல்லாமா தான் இந்த படத்தில் கையாண்டிருப்பாங்க. They've used lot of A I technologies also, which is uh, which is very unique. Sir, S A sir வந்து seventy two films plus direct பண்ணியிருக்காரு. Out of all the seventy two films, I still feel this is still a unique film for the genre, and uh, it's a commitment for the pet lovers and animal lovers, this film. Uh, on behalf of uh, Dream, Dream Warriors, I take the honor in uh, presenting the film to the theater. Uh, December twenty-seventh, we are releasing the film in theaters. Uh, press and media, உங்களோட சப்போர்ட் எப்பவுமே எங்களுக்கு இருக்குது. We would like to have your supports further and uh, support uh, such films. It's a film for uh, pet lovers and animal lovers. Thank you. Thanks for the opportunity.